வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விடயங்கள் பேசணும். அர்ச்சனா அவர்களுக்கு ரசிகர்கள் இல்லை, படம் இல்லை அப்படின்ற மாதிரி யாரு கதறி கொண்டிருக்காங்க அப்படின்னா மாயா, பூர்ணிமா, விசித்ரா, நிக்ஷன். அதாவது மக்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னா இந்த முகங்கள் பிக் பாஸ்ல வரைக்குள்ள இல்லை வேற எந்த நிகழ்ச்சியில வரைக்குள்ள டிவியை மக்கள் ஆஃப் பண்ணிடுவாங்க, இல்லை அப்படின்னா சேனலை மாத்திடுவாங்க. சின்ன குழந்தைகள் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைகளை வந்து தாய்மார்கள் ரூமுக்குள்ள கொண்டு போய் பூட்டி போட்டு அந்த அவங்களுடைய சீனெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் தாய்மார்கள் வெளியில விடுவாங்க. ஸோ இப்படி மக்கள் மத்தியில ஒரு என்ன சொல்லலாம், மக்கள் மத்தியில நிலைமை இவங்களுக்கு, சரிங்களா? ஒரு போஸ்ட் போட்டால் நைன்டி பர்சன்ட் நெகட்டிவிட்டி வருகின்ற நபர்கள் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு படங்கள் இல்லை, அப்டேட் இல்லை, வீடியோ அவங்கள பற்றி பேசினாலோ இல்லை அவங்கள பற்றி அவங்களோட இன்டர்வியூக்கள் வந்தாலோ வியூ வருது இல்லை அப்படின்ற மாதிரி கதறி கொண்டிருக்காங்க. ஸோ அதற்கு பதில் சரி, மாயா பூர்ணிமா என்ன வாய்ப்பு, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? நம்ம சேனலில் கொடுக்குற அப்டேட்டு மூணு வருஷமா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நூறு வீதம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு, சரிங்களா? ஸோ இது அர்ச்சனா மேம் அவர்கள் பற்றிய விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய இன்டர்வியூவோட இந்த ஃபேன்ஸ் ரசிகர்கள் சந்திப்பில் அடுத்த பாட்டு, அப்புறம் அவங்களுடைய ஆல்பம் அது பற்றிய அப்டேட், அப்புறம் Mani master and Sandy master அவர்கள், ஸோ அவங்களுடைய படத்தோட ஒரு அப்டேட், விஷ்ணு அவர்களுடைய ஹீரோயின், அண்ட் அடுத்தது ரவீனா அவர்களுடைய உடைய முயற்சி, சரிங்களா, உழைப்பு வேற மாதிரி இருந்துச்சு. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே மக்களே, சி மக்களே, நம்ம நாட்டில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம நாடு மட்டும் இல்லை, இப்போ ஏசியாலேயே இருக்கிற ஒரு கொமனான பிரச்சனை என்ன அப்படின்னா, நூற்றுக்கு சைபர் எடுத்தவன் நூற்றுக்கு நூறு எடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அவங்கள பற்றி பேசுறது, சரிங்களா? இருக்க வேண்டிய இடத்துல அவன் அவங்கள வைக்கணும். மணி பண்ணார் பாருங்க, மணி மாஸ்டர் அவர்களை மக்கள் ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் ரசிக்க காரணம் தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பார். எவன் எவன் எங்கெங்க இருக்கணுமோ அவன் அவனை அங்கங்க வச்சிருப்பார். மாயாவையெல்லாம் அவர் வந்து என்ன சொல்லலாம், கண்டுக்கிறதே இல்லை, ஒரு ஒரு ஆளா கூட பார்க்கறது இல்லை. அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பார் பாருங்க, அந்த இன்டர்வியூ எடுத்தவங்களுக்கு சல்யூட்பா, வேற மாதிரி இருக்கு, சரிங்களா? ஒரு மாயா மாயானாலே எப்பயுமே ஒரு கெட்ட வார்த்தைகளும் மக்கள் பார்க்க முடியாத விடயங்களும் பண்ணுகின்ற நபர் தான் இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன். அது பிக் பாஸ்ல நிறைய வீடியோக்கள் இருக்கு, பார்க்க முடியாத வீடியோக்கள். இந்த சீசன் செவன் நெகட்டிவிட்டிக்கு போக காரணமே அப்படிதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மாயா பேசுகிற கெட்ட வார்த்தையை போட்டுட்டு இதை பார்க்க யாருப்பா உங்களுக்கு ஞாபகம் வருதுன்னு மணி மாஸ்டர்கிட்ட கேட்க, மணி மாஸ்டர் பதில் சொல்லும் போது அங்கேருந்து ஐநூறுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து மாயாவோட பேரை சொன்னார்கள். மணி மாஸ்டர் வேற லெவலில் சொன்னார் மாயா அப்படின்னு. அவ்வளோதான், அவர் மாயாவை அந்த இடத்துல தான் வச்சிருக்காரு. சரியா? ஸோ இதுதான் மணி அவர்களுடைய ப்ளஸ். மக்கள் என்னத்தை விரும்புகிறாங்களோ, எங்கெங்க யாரை வைக்க விரும்புகிறாங்களோ அங்கே வச்சிருக்காரு. சரியா? அது அதனாலே அவர் இப்போ மக்களின் நாயகனாக இருக்காரு. ஸோ அப்போ அர்ச்சனா மேம் அவர்களும் வைக்க வேண்டிய நபர்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அதுதான் மக்கள் சொல்றது. அர்ச்சனா மேம் அவர்கள்ட்ட ஒட்டுமொத்த மக்களுக்கு பிடிச்ச ஒரு மொமெண்ட் என்னன்னா, அந்த புள்ளி கேங்க ஓட விடுவாங்க. அதை அவங்க கண்டினியூ பண்ணணுமென்றதான் மக்களோட ரிக்வெஸ்ட். சரிங்களா? ஓகே, சரி. இப்போ இந்த கூட்டம் என்னத்தை சொல்லுது அப்படின்னா, இந்த பூர்ணிமாவுக்கு படம் இருக்கான், மாயாக்கு படம் இருக்கான், நிக்ஷனுக்கு படம் இருக்கான், அர்ச்சனாக்கு படம் எங்க அப்படின்ற மாதிரி மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு எங்க படம் இருக்கு, என்ன படம் இருக்கு? இந்த இந்த பூர்ணிமா பிக் பாஸுக்குள்ள போகும்போது ரெண்டு படம் என்னவோ ஆரம்பிச்சுது. அது உள்ளுக்குள்ள போ பிக் பாஸுக்குள்ள போய் ஓட்டே இல்லாம அங்கே இருக்கிற டீமோட சப்போர்ட்டோட உள்ளுக்குள்ள இருந்து போட்டு வெளியில வரைக்குள்ள அந்த விட்ட படம் தான் இப்ப போன மாசமும் அதுக்கு முதல்ல ஒரு ரிலீஸ் ஆச்சு. அது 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 அந்த படம் வந்ததே எயிட்டி பர்சன்ட் பேருக்கு தெரியாது, அது லாபமே இல்லை. அடுத்தது இன்னொரு படம், அதுவும் விட்டதுறையா முடிக்காம இருந்த படம் பிக் பாஸ்க்குள்ள போகும்போது பண்ணது, அதை தான் அடுத்து என்னவோ வர இருக்கு. அவ்வளவுதான், புதுசா ஒன்றுமே இல்லை. இந்த மாயா தெலுங்குல என்னவோ வந்துச்சுல்ல, அது எப்பயோ ஆரம்பிச்சதுப்பா, அது எப்பயோ ஆரம்பிச்சது. இந்த Bigg Boss season seven ஆரம்பிப்பதற்கு பத்து பதினோரு மாசங்களுக்கு முதல் ஆரம்பிக்கப்பட்டது. அதோட டீசரோ ட்ரைலரோ தான் வந்துருந்துச்சு தெலுங்கு. இது ஆ புதுசா ஒன்றுமே இல்லை, இருக்கிறதும் இல்லாம தான் போயிருக்கு. இந்த நிக்சன் அப்படின்றவன் பார்த்திபன் சாரை போய் மீட் பண்றான், இன்னொருத்தங்களை மீட் பண்ண, சார் சான்ஸ் சார் சான்ஸ் ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு போட்டு சொந்தமாக ஏதோ ஒரு வீடியோ பண்ணால் அதுவும் போடல. அதுவும் அர்ச்சனா மேம் தான் பாவம் பார்த்து இந்த நம்ம கோயிலில் போடக்குள்ள தட்டை வச்சு கொண்டு இருப்பாங்கல்ல, அப்போ நம்ம ஏதாவது போட்டு போவோம்ல, அதே மாதிரி ஷேர் பண்ணி விட்டாங்க. ஆனால் அர்ச்சனா மேம் அவர்கள் அப்படி கூட பண்ணக்கூடாது இப்படியான ஆட்களுக்கு அப்படின்றதான் மக்களோட ரிக்வெஸ்ட். சரியா? ஸோ இதுதான் இவங்களுடைய நிலைமை. இந்த ஜோபிகான்ற அம்மாவை காணவே இல்லை, ஈவன் நாப்படிசம் அங்க காணவே இல்லை. ஆனால் இங்கே அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரெண்டு ஆல்பங்கள் வெளியில வர இருக்கு. ஒன்று ஆல்ரெடி பண்ணது, இன்னொன்று வந்து புதுசாக பண்ணது after Bigg Boss seven Tamil. சரியா? அடுத்தது அவங்களுடைய படம் முதல் பண்ணது, பிக் பாஸ்க்கு முதல் பண்ண படம் டிமோன் அண்ட் காலனி டூ, அது செப்டம்பர்ல வர இருக்கு, தேர்ட்டி நினைக்கிறேன், செப்டம்பர் தேர்ட்டி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய கதைகள் போயிருக்கு, அவங்க பார்த்து கொண்டிருக்காங்க. அதோட அப்டேட் வந்து அப்கமிங் டேஸில் சொல்லுவாங்க. அண்ட் அவங்களுடைய இன்டர்வியூக்கள் இப்போ தான் போட்டு கொண்டிருக்காங்க. ஒரு ஒரு கல்யாணம் ஒன்று அந்த ஒரு செலிபிரிட்டியோட கல்யாணம் அதை ஒரு மாசத்துக்கு போட்டு வீணடிச்சிட்டானுங்க. இன்னைக்கு தான் வந்து அவங்களுடைய அந்த ரசிகர்கள் சந்திப்போட அடுத்த நாள் அது பாட் வந்திருக்கு. ஸோ அர்ச்சனா மேமோட அப்டேட் தொடர்ந்து வரும், சரிங்களா? ஸோ மக்கள் கொண்டாடின நபர் அர்ச்சனா மேம் அவர்கள், மக்கள் கழுவி ஊத்தின நபர் இந்த புள்ளி கேங் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, சரவண விக்ரம், அக்ஷயா, விஜய் வர்மா. ஸோ அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் வந்து அர்ச்சனா அவர்கள் கிட்ட கூட நிற்க இது இல்லை, நிற்க முடியாது, சரியா? அர்ச்சனா மேம் அவர்களும் இப்படிப்பட்ட நபர்களை அந்தந்த இடத்துல மணி மாஸ்டர் வச்சிருக்காருல்ல, அப்படி வைக்கணுமென்றதா எல்லாரோட ரிக்வெஸ்ட், சரிங்களா? சரி, இந்த மாயா பூர்ணிமாவோட ஃபேன்ஸ் வச்சு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஃபேன்ஸா யாரு? மாயாக்கா பூர்ணிமாக்கா? மாயாவே பத்தாயிரத்தில வருவாங்க. ஆ இல்லைன்னா ஹிந்திக்காரன் இந்த ப்ரொமோட் பண்றவங்க காசை கொடுத்து அர்ச்சனாவை அட்டாக் பண்ணு, அர்ச்சனாவை அட்டாக் பண்ணுவாங்க. மாயாக்காக ஒருத்தன் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி இன்னொருத்தங்களுக்காக எதிராக கமெண்ட் பண்ண மாட்டான். மாயாவை கழுவி ஊத்துறனா மட்டும் கமெண்ட் பண்ணுவான். இதுதான் மாயாவோட நிலைமை. பிக் பாஸ் சரித்திரத்திலேயே ஓட்டே இல்லாம ஃபினாலேக்கு போன ஒரே ஒரு நபர் மாயா தான். இதை விட கேவலம் என்னன்னு சொல்லவே தேவையில்லை. ஆ அந்த காசெல்லாம் எப்படி? ஓகே விடுங்க. ஆ ஓகே, இது இதுதான் நிலைமை மக்களே. ஸோ அர்ச்சனா அவர்கள் கோபுரம், இந்த மாயா அப்படின்றவங்க என்னன்னு மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். இந்த குக் வித் கோமாளியில பூர்ணிமா வந்தால் நாங்கள் அந்த ஷோவை பார்க்க மாட்டோம்ட்டு எத்தனை கமெண்ட் வருது. அங்கதான் மக்கள் இவங்களை வச்சிருக்காங்க, சரியா? இவங்கெல்லாம் அர்ச்சனா மேமை பற்றி பேச தகுதியே இல்லை. ஓகே சரி, இது அர்ச்சனா மேம் அவர்களுடைய அப்டேட். அப்புறம் அவங்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு வந்திருக்கு, போய் பாருங்க. இன்னொன்று, இந்த ரசிகர்கள் இல்லையா அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ அர்ச்சனா மேமோட ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பல பேருக்கு போட்டதே தெரியாது. இப்போ ரசிகர்கள் சந்திப்பு வீடியோவாக இருக்கட்டும், அவங்க அவங்கள பற்றிய பல இதுகளாக இருக்கட்டும், போடுறது பல பேருக்கு தெரியாது. தெரியற தெரிய வருகின்ற பட்சத்தில் அதுக்கான ரெஸ்பான்ஸே வேற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மணி அவர்கள் after Bigg Boss seven Tamil trending கிங்னா அவர் தான். மணி அவர்களை மக்கள் இப்போ ரசிக்க அதிக காரணம் நூறு வீதம் பிக் பாஸ்ன்றது நூறு நாளோட முடிகிற ஷோ இல்லை, சரியா? நீங்க மக்கள் உங்களை ஏன் ரசிச்சாங்க அப்படின்றதுல நீங்க ஸ்டாண்டா இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கான அந்த ஹீரோசத்துல மக்கள் வச்சிருப்பாங்க. அர்ச்சனா மேம் அவர்களை பல மக்கள் பிக் பாஸ்ல ஒரு மொமெண்ட் அவங்களை வின்னர் ஆக்கிச்சு. அந்த மொமெண்ட் தான். இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் எத்தனை படம் நடிச்சிருந்தாலும் பாஷான்றது அவருடைய மைல்கல், சரிங்களா? அதே மாதிரி தான் தளபதி அவர்களுக்கு கில்லி என்றது ஒரு மயக்க மைல்கல். அந்த அந்த ஒரு கில்லி விஜய் அந்த முத்துப்பாண்டி அடிச்சார்ல, அதுலயே அவருடைய ஹீரோ ரேஞ்ச் எங்கேயோ போச்சு. அதே மாதிரி தான் மங்காத்தா படத்துல தல அஜித்தன் அவர்களுக்கு. ஸோ ஸோ இங்க பிக் பாஸ் செவன் தமிழ்ல அர்ச்சனா மேம் அவர்களுடைய டேர்னிங் பாயிண்ட் அந்த புள்ளி கேங்க அவங்க ஓட விட்டது சவுண்ட குறை அப்படின்னது. ஸோ அங்க அவங்க எந்த புள்ளி கேங்க எந்த இடத்துல வச்சாங்களோ அதே இடத்துல புள்ளி கேங்க வச்சிருக்கணும் என்பதுதான் மக்களுடைய ரெக்வஸ்ட். ஆனா மணி அவர்கள் அதை சரியா பண்றாங்க.
சரிங்களா? அதனாலே Mani is a super hero for people. வேற வேற நாடுகள்ல இருந்து இவர் கனடாக்கு வராங்க அப்படின்னு டிக்கெட்டை போட்டு இவரை போய் மீட் பண்றாங்கன்னா மணி எங்க இருக்காரு, அவருடைய ரேஞ்ச் எங்க இருக்கு அப்படின்றத பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு மணி அவர்கள் கரெக்டா ரைட்டா வேற லெவலில் ஒரு ஹீரோவா பண்ணி கொண்டிருக்காரு. செம. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவருடைய அடுத்த படத்துக்கு, ஐ மீன் அவருடைய படங்கள் ஆல்பங்களுக்கான எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கு. ஸோ நமக்கு கிடைக்கிற அப்டேட்டின் படி வந்து கூடிய சீக்கிரம் சாண்டி மாஸ்டர் அவர்கள் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், சாண்டி அண்ணா அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள் சேர்ந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண இருக்காங்க. அது மேபி படமா இருக்கலாம், ஆல்பமா இருக்கலாம். பட் what ever, சத்தியமா சொல்றேன், வெறித்தனமா வெயிட் பண்றேன். சரிங்களா? நான் வந்து Bigg Boss seven தமிழ்ல அர்ச்சனா மேம் ஃபர்ஸ்ட் பிரதீப் அண்ணா, பிரதீப் அண்ணா போனதுக்கப்புறம் அர்ச்சனா மேம் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். பட் மணி அவர்களை எனக்கு இவ்வளவு தூரம் ரசிக்க காரணம் அந்த இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூல மாயாவை பற்றி என்னுடைய மனசுல இருந்ததை, என்னை போன்ற பல கோடி ரசிகர்கள் மனசுல இருந்ததை கெட்ட ஆம்பளை சிங்கமா சொன்னார் பாருங்க. அங்க சல்யூட்மா, வேற மாதிரி. சரிங்களா? ஸோ வெறித்தனமா வெயிட்டிங் மணி மாஸ்டர் அவர்களுடைய படங்களோட அப்டேட்டுக்கு. ஸோ இன்று வந்த அப்டேட்டை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு அவர்கள், அவர் வந்து ஒரு தெலுங்கு படத்தை ரீமேக் பண்ண போறாங்க. அதில் அவர் தான் ஹீரோ. ஹீரோயின் வந்து புதுமுகம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Let's see. And அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தோட ஒர்க் அவுட் வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. செம. அடுத்தது ரவீனா அவர்கள். கண்டிப்பா ரவீனா வந்து இந்த ஜோடி ஆயு ரெடி. என்னை பொறுத்த வரைக்கும் மீதி நபர்கள், நான் வந்து பிரசாந்த் அண்ட் தமிழ் செல்வி அவங்க கிட்ட டான்ஸ் இருந்துச்சு, அவங்க எவிக்ட் ஆயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க டைட்டில் வின் பண்ண சான்ஸ் இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ இப்போ இருக்கிறவங்கள யாருக்கு அந்த டைட்டில் போனால் அந்த டைட்டிலுக்கு ஒரு ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்னா அது கண்டிப்பாக அது ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். ஏன்னா இவங்க கிட்ட தான் டான்ஸ் இருக்கு, உழைப்பு இருக்கு, டான்ஸை வந்து பண்றாங்க, நைன்டி பர்சன்ட் டான்ஸ் இருக்கு. ஆனா மீதி எல்லாமே பாயிறது தாவுறது. இன்னைக்கு கூட போட்ட ப்ரோமோல என்னங்கடா பண்றீங்க, இப்படி பல்ட்டி அடிக்கிறது அப்படி பண்றது, அதுக்கு வாவுன்று கூட இது ஒன்று. சரிங்களா? ஸோ அப்ப டான்ஸுக்கும் ஜிம்னாஸ்டிக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க தான் மீதி பேர்கள். பட் அந்த டான்ஸுக்குள்ள கொஞ்சம் விரட்டியா அந்த ஜிம்னாஸ்டிக்கை நைன்டி பர்சன்ட் டான்ஸு பத்து பர்சன்ட் ஜிம்னாஸ்டிக் அப்படின்னு கொண்டு வந்து அது ஒரு அழகான ஒரு படைப்பா ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ற ஒரே ஒரே ஒரு பேர் அப்படின்னா ரவீனா அண்ட் அவங்களோட பேர் வந்து விக்னேஷ் தான். ஸோ இன்றும் வந்து இந்த வீக்குக்கான ப்ரோமோ பார்த்தேன், வேற லெவலில் ரவீனா தெரிக்க விட்டுருக்காங்க. She deserve the title Jodi are you ready. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.